முழு நேர ஊழியர்களுக்கு முக்கிய அறிவிப்பு செய்தி. தகுதியற்ற இடத்தில் நிற்காதேயுங்கள். தாறுமாறான மனிதர்களோடு இசைந்து ஓடாமல் இருங்கள். தரமற்ற செயல்களை செய்ய துணியாமல் இருங்கள். ஐக்கியம் நல்லதுதான், ஆனா தவறானவர்களின் வழிநடத்தும் ஐக்கியத்தில் சகல துர்செய்கைகளும் இருக்கும். அதாவது ஊழியம் பிளஸ் வியாபாரம், ஊழியம் ரியல் எஸ்டேட் பிசினஸ், ஊழியம் கமிஷன் ஏஜென்ட், ஊழியம் பெண் புரோக்கர், ஊழியம் பல ஸ்தாபன போர்ட் வச்சு வசூல், ஊழியம் வட்டிக்கு விடுதல், ஊழியம் வெளிநாட்டு புரோக்கர். இப்படி நிறைய தவறான ஊழியங்களை இன்றைய ஊழியர்கள் செய்து கொண்டு அவர்களை அழைத்தவர் யார் என்று அறியாமல் ஓடுகிறார்கள். தரமற்ற மனிதர்களின் காணிக்கை, உதவிகள், அற்ப ஆதாயங்களை விரும்பாதிருங்கள். ஏமாற்றி பிற சபையின் ஆத்துமாக்கள், பிறரின் செல்வாக்குகள், காணிக்கைகள் வாங்க துடிக்காதிருங்கள். அழைக்கப்பட்டு ஊழியத்திற்கு வந்துவிட்டால் அழைத்தவரை மாத்திரம் பார்த்து ஓடுங்கள். வேற எவரையும் பார்த்து ஓட கற்றுக்கொள்ளாதிருங்கள். இங்கே ஊழியமே செய்யாமல் ஊதாரியாய் நிற்கிறவர்களே பெரிய ஊழியர். ஜால்ரா போட 2 பேர் கிடைச்சா போதும், அவர் அப்போஸ்தலர், பிஷப், ரெவரண்ட், போதகபிதா. இவர்களின் அங்கீகாரம் ஏதோ ஒரு அழைப்பில்லாதவன் காசு வாங்கி கொண்டு கொடுத்தது. இவர்களை ரோல் மாடலாய் எடுத்தால் நீயும் பெயருக்கு பின்னால ஏதாவது போட்டுக்கிடலாம். இதுவெல்லாம் பிறர் நம்மை பார்த்து மெச்சிக்க வாங்கி கொண்ட பட்டங்கள். அது நிலைக்கவே நிலைக்காது. ஆனால் உன் பரிசுத்தமும் உன் உண்மையும்தான் உன்னை பரலோகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். ஊழியத்திற்கான தேவைகளுக்கோ அல்லது உங்கள் சொந்த தேவைகளுக்கோ ஏதேனும் வேண்டுமானால் கர்த்தரிடத்துல கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. உனக்கும் உன் மக்களுக்கும் பரலோகத்தில் இடம் வேண்டுமானால் கர்த்தரையே சார்ந்து ஓடுங்கள். அவரையே நம்பி உண்மையாய் ஓடினால் கடைசி வரை கர்த்தர் உங்களை கைவிடாமல் நடத்துவார். எவரையும் நம்பி ஓடாதிருங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் கர்த்தரை மாத்திரமே நம்பி ஓடுங்கள். அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடுங்கள். அவரே உங்களை ஊழிய பாதையில் நேர்த்தியாய் நடத்தி செல்வார்.